ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் அக்ஷய திருதியை எப்போ வருதுன்னு பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி, தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம் 17ஆம் தேதி வருது. Akshaya Tritiya 2025 ஏப்ரல் 30 புதன்கிழமை அன்று கொண்டாடப்படும். இந்த நாள் வைசாக மாதத்தில் சுக்லபஷ திருதியை திதியை வருகிறது. பூஜை முகூர்த்தம் பார்த்திங்கன்னா காலை 5:41 முதல் மதியம் 12:18 வரை இருக்கும். திருதியை திதி ஏப்ரல் 29 மாலை 5:31 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 30 மதியம் 2:12 மணிக்கு முடிவடைகிறது. இது மங்களகரமான நாள். தங்கம் வாங்குதல், முதலீடு செய்தல் போன்ற செயல்கள் மங்களகரமானவை என நம்பப்படுகிறது. இந்த நாள் இந்த நாளோட முக்கியத்துவம் மற்றும் வழிபாட்டு முறைகள் என்னன்னா, மகாலட்சுமி மற்றும் விஷ்ணு பகவானை வழிபடுவது செல்வம் மற்றும் நல்வாழ்வை தரும். என்னென்ன சடங்குகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் புனித நீராடுதல், வீட்டில் தீபம் ஏற்றி பூஜை செய்வது, தானம் செய்வது மற்றும் தங்கம் வாங்குவது. இந்த நாள் புதிய முயற்சிகளை தொடங்குவதற்கு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. Akshaya Tritiya ஏப்ரல் 30 சித்திரை மாதம் 17ஆம் தேதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision னுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.